வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுவாரஸ்யம் நிறைஞ்ச நம்ம Kowshika review ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பக்கம் நம்ம இனியாவும் மறுபக்கம் நம்ம விக்ரமும் அமுதாவை பிடிச்சி சும்மா நோண்டு நோண்டு நோண்ட ஆரம்பிச்சிடறாங்க. அமுதா வந்து ஒரு பக்கம் வீதியில பேதி போகாதாங்க ஒரு குறை, அப்படியே சும்மா ஐயோ என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்கன்னு கதறாங்க. நீ கதறினாலும் ஒரு நாள் உன்னை விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, உடனே அவன் இருந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறா. அந்த மாதிரி யாழினியை வீட்டை விட்டு துரத்துறதுக்கும் யாழினி குழந்தைய கலைக்கிறதுக்கும் இவகிட்ட தான் நான் ஐடியா கேட்பேன், அவ தான் எனக்கு ஐடியா கொடுத்தா, அது இல்லாம மருந்து எல்லாமே அவ தான் சப்ளை பண்ணா, மற்றபடி இந்த கொலைக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, அப்படின்னா அந்த குழந்தைய அழைச்சது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா நான் தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை விழுந்து ஒரு பக்கம் கதறா. அந்த சமயத்துல வெளியே அந்த யாழினி எல்லாத்தையும் கேட்டுறாங்க. அப்படியே சும்மா ஒரு சுறவலிக்க நம்ம எது அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் ஒரு பக்கம் வர ஆரம்பிக்கிறாங்க. வர்றதோட மட்டும் இல்லாம வந்து சண்டை மேல சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க, அடிச்சு தூள் கிளப்புறாங்க. அப்படியே சும்மா ஒரு பக்கம் அவளுக்கு அள்ளு விட்டுருது, ஐயோ இவகிட்டேடா வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் கிடுகிடுத்து போயிடுறாங்க, விடவிடத்து போயிடுறாங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல இது எல்லாத்தையும் சாதாரணமா அப்படியே சும்மா அசாதாரணமா முடிக்கிறாரு விக்ரம். அவரோட திறமைக்கு ஈடு இணையே இல்லை, ஒரு எல்லையே இல்லைங்க. அந்த அளவுக்கு அவர் எல்லாமே பர்ஃபெக்டா பண்றாரு. அது மட்டும் இல்லாம அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இனியா இருக்காங்களே அவங்க வந்து அமுதாவை இப்பயே பிடிச்சி ஜெயில போடுங்க, அவளை இனிமே இங்க வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அதெல்லாம் கேட்ட யாழினி இருந்து அவளை ஜெயில போட தேவையில்ல, அவன் என்கிட்ட ஒப்படைங்க, அவளை சும்மா விட மாட்டேன், என் குழந்தைய கருவிலே கொண்டு அவளை நான் உயிரோடவே விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரணகலமா பேச, என்ன மன்னிச்சிரு, நான் தெரிஞ்சும் தெரியாமையும் புரிஞ்சும் புரியாமையும் பண்ணிட்டேன், இதுக்கு எனக்கு சத்தியமா எந்த ஒரு உடன்பாடும் இல்லை, எல்லாமே நான் என்னோட அறியாமையால் நடந்ததுதான், இதுக்கு மேல இந்த மாதிரி தப்பை நான் எப்பவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு கூட கொஞ்சம் கூட கூலே அவளை இல்லை முடியாது, நான் சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சண்டைக்கு தாங்க வராங்க. இது இன்னும் எவ்வளவு தூரம் நீடிக்க போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துகிட்டே ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம மாயா இருக்காங்களா அவங்க இருந்துன்னு எல்லாத்துக்கும் காரணம் அமுதா தானே, அமுதா ஏன் நீங்க அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அமுதா மேல குண்டை தூக்கி போடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, துணைக்கு ஒரு ஆளுக்கணும், இந்த வீட்டுல இருக்கிறவங்களே வர வச்சு ஒரு ஒருத்தரும் அப்படியே வர வச்சு எல்லாரையும் இந்த கேஸ்ல இழுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஒரு சதி திட்டம் தீட்டுறாங்க. அடடே, நம்ம மாயா வேற லெவல்ல சதி திட்டம் திட்டுறாங்களே, இந்த மாதிரி எல்லாம் திட்டுறதுக்கு நம்ம மாயாவால மட்டும்தாங்க முடியும். எப்படி பிளான் பண்ணா எப்படி கச்சிதமா கோல் விழும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் யோசிச்சு வச்சு பக்காவா பண்றாங்க. பக்கா லேடின்னா அது நம்ம மாயா தான் சொல்லலாம். சரி இப்படி ஒரு பக்கம் மாயா பண்ணின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மாயாவோட ஆட்டம் எல்லாமே முடிவுக்கு வருமா வராதான்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளோ ஈஸியா சொல்ல முடியாது, பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம இனியா இருக்காங்களா அவங்க வந்து மாயா கிட்ட போய் பேசுறாங்க. மாயா புரிஞ்சுக்கோ, எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லிருக்காங்க. ஆனா அவங்க கேட்கற மாதிரி தெரியல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.